இன்னைக்கு நாம பார்க்க போற கதை காதல்காரா பாகம் 3. வாங்க கதைக்குள்ள போவோம். குட் ஃபுட் கம்பெனியில் முக்கிய பொறுப்பு வசிக்கும் நந்தகுமார் கம்பெனியின் நன்மையை விட தன் நன்மையே பெரிதென எண்ணி வேலை செய்வதை அறிந்த ஆதித்யா ஒரு நிமிடத்தையும் வீணாக்காமல் கம்பெனியில் பொறுப்பேற்றுக் கொண்டதற்கான அடையாளமாக வரவேற்பு விழாவை கூட புறக்கணித்துவிட்டு அவரை நோக்கி காணச் சென்றிருந்தான். தான் நினைத்து சென்ற வேலையை முடித்து அலுவலகத்திற்கு வந்தவன் தனக்காக பார்க்கிங்கில் காத்திருந்த நிலனுடன் பேசியபடியே கீழ்த்தளத்தில் உள்ள லிப்ட் பொத்தானை அமுக்க இரண்டு கதவும் திறந்த நொடி உள்ளே இருந்த நபரைக் கண்டு ஓரடி பின்வாங்கினான் ஆதி. ஆதியே அச்சப்படும் போது நிலன் எம்மாத்திரம்? ஆதியிடமிருந்து அசைவு வர வேண்டி காத்திருந்தவன் சிக்னல் கிடைத்ததும் ஓட தயாராய் இருந்தான். டேய் திருட்டு பயலே என்று திட்டியபடி லிப்டில் இருந்து வெளிவந்தார் அருணாச்சலம். தாத்தா, நீங்க வீட்டுக்கு போகாம இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்றவனின் காதை திருகியபடி அருணாச்சலம் அவர்கள் அவனை லிப்டின் உள்ளிழுக்க தன் பாசுக்கு விசுவாசமாக தானும் உள் சென்று நின்றான் நிலன். தாத்தாவின் கைகளிலிருந்து நேக்காய் தப்பித்து கொண்டவன் பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டபடி அமைதியாக காரிடரில் நடக்க அவனுக்கு அருகே நடந்து வந்து கொண்டிருந்த அருணாச்சலம் அவர்கள் அவனை நன்றாக வறுத்தெடுத்து கொண்டிருந்தார். அத்தனை அர்ச்சனைகளையும் அவன் கேட்டானோ இல்லையோ, நிலன் கேட்டுக்கொண்டே அவர்கள் பின் நடந்து கொண்டிருந்தான். ஏண்டா, நான் உனக்காக பார்த்து பார்த்து விழாவை ஏற்பாடு பண்ணி பல கனவோட காத்திருந்தா அத்தனையும் ஒரு நிமிஷத்துல ஊதி தள்ளிட்ட. சரி, வீட்டுக்கு வந்து என்னை பாருடான்னு சொன்னாலும் எனக்கு வேலை இருக்கு, நீங்கள் வேணா ஆஃபீஸில் வந்து என்ன பார்த்துக்கோங்கன்னு சொல்கிற, அதான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு இங்கேயே இருக்கேன். நான் தெரியாம தான் கேட்குறேன், நீ மனசில் என்ன தான் நினச்சிட்டு இருக்க? நான் எது சொன்னாலும் செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா? அவரது வசவுகளை கேட்டவனது இதழ்கள் மெல்ல விரிந்து வளைந்தது. ஆனால் அடுத்த நிமிடமே அதை மறைத்து கொண்டவன், சேச்சே அப்படியெல்லாம் நினைக்கல தான், நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் அவ்வளோதான். ஆதங்கமாக கேட்டவரின் கேள்விக்கு அசால்ட்டாக பதிலளித்தபடியே நடந்தான். ஏண்டா, இன்னைக்கு தான் யூஎஸ்லேருந்து வந்த, அதுக்குள்ள இந்த வேலையை ஆரம்பிக்கணுமா என்ன? ஒரு நாள் கூடவா உன்னால் லீவ் எடுக்க முடியாது? என்னால் முடியாது தாத்தா, இங்கு கவனிக்க வேண்டிய வேலைங்க நிறையவே இருக்கு. கவனிக்க என்ற வார்த்தையில் அதிக அழுத்தம் கொடுத்தே கூறினான். ஆதி கூறிக்கொண்டிருக்கும் போதே அருணாச்சலத்தின் அலைபேசி அலற ஆரம்பிக்க, அட யாரா அது நேரங்கால தெரியாம கூப்பிடுறது என்று முணுமுணுத்து கொண்டே பாக்கெட்டிலிருந்து போனை எடுத்தவர் திரையில் தெரிந்த பெயரை பார்த்து குழம்பித்தான் போனார். இந்த நந்தாக்கு என்னதான் பிரச்சனை? எதுக்கு இத்தனை தடவை ஃபோன் பண்ணிட்டே இருக்கான்? நெற்றியில் குழம்ப ரேகை தோன்ற கேட்டுக்கொண்டவரின் கேள்வி ஆதியின் செவியை எட்ட ஒரு நிமிடம் நின்றவன் திரும்பி நிலனை பார்த்து கஞ்சாடை காட்டிவிட்டு எதுவும் தெரியாதது போல் நடக்க ஆரம்பித்தான். இப்போது நந்தகுமாரிடம் பேச ஆரம்பித்தால் பேரனிடம் பேச வேண்டிய முக்கியமான விஷயத்தை விட்டுவிடுவோம் என்று நினைத்து கொண்டு அவனது அழைப்பை ஏற்காமல் அலைபேசியை அணைத்து சட்டை பையில் வைத்தவர், அப்படி என்னடா கவனிக்க வேண்டிய முக்கியமான வேலை இருக்கு? இந்த கம்பெனி நல்லா ஆயில் ஊற்றி பாதுகாப்பாக ஓடிட்டு இருக்க மிஷின் மாதிரி, நீ தான் தேவையில்லாமல் குறை கண்டுபிடிச்சிட்டு இருக்க. இந்த உலகத்திலேயே நீ தான் ரொம்ப ஸ்மார்ட்டுன்னு நினப்புனக்கு என்று குத்தலாக கூறினார். அப்பா, இப்போத்தான் இதை கண்டுபிடிச்சிருக்கீங்களா தாத்தா? உங்களுக்கே தெரியும், நான் பொறுப்பேற்றுக்கிட்டு ஆரம்பித்த எந்த வேலையும் இது வரைக்கும் தோல்வியே ஏற்பட்டதில்லை. ஏன் இப்போ கூட யூஎஸ்ல ஆரம்பித்த ஸ்பெஷல் ஊறுகாய் ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பண்ணினேன். அவரது குத்தல் பேச்சை காதில் வாங்காமல் தான் சாதித்து காட்டிய விஷயங்களை அடிக்கோடிட்டு காட்டினான். அதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும்டா, அதனால தான் நான் உங்ககிட்ட ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டை ஒப்படைக்கலான்னு இருக்கேன். தாத்தா இப்பதான் நம்ம வழிக்கு வந்திருக்காரு என்று ஆனந்தப்பட்டவன் ஆர்வமாக, என்ன ப்ராஜெக்ட் தாத்தா என்று அவரை நோக்கி வந்தான். அவனை ஒருமுறை ஆழ்ந்து நோக்கியவர் நிலனையும் ஒரு பார்வை பார்த்து கொண்டார். ஆதிக்கோ என்ன வேலையாக இருக்கும் என்று ஆர்வம் தாங்காமல் அவரது வாயிலிருந்து வரும் வார்த்தைக்காக மிகுந்த ஆர்வத்துடன் அவரது முகத்தையே இமைக்காமல் பார்த்திருந்தான். கல்யாணம் என்று அருணாச்சலம் சத்தமாக உரைக்க, சீ, இதுக்கா இவ்வளோ பில்டப் என்று நினைத்த ஆதியின் முகம் அஷ்டகோணலாய் மாறியது. சார், நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? ஆதியை பார்த்தல்ல, அருணாச்சலத்தை பார்த்து வந்தது இந்த கேள்வி. இந்த கேள்வியை கேட்டது யாருன்னு நீங்க யோசிக்கலாம். இப்படி அறிவுபூர்வமா கேட்டது சாட்சாத் நம்ம நிலன் தங்கமே. என்னடா இவன் இவ்வளோ தைரியமா பெரியவரை கலாய்க்கிறானேன்னு நீங்க நினைக்கக்கூடாது. ஏன்னா அது அவனுக்கு வராது. ஒருவேளை நம்ம முதலாளி உண்மையிலேயே கல்யாணம் பண்ணிக்க போறதா இருந்தா ஒரு காரியத்தரசியா அதற்கான ஏற்பாடுகளை பண்ணணுமேனு நம்ம பையன் பொறுப்பா தான் இந்த கேள்வியை அருணாச்சலத்திடம் கேட்டான். ஆனா பாருங்க, தாத்தா என்னவோ அவன் கொலை குத்தம் பண்ணின மாதிரி கண்ணை உருட்டி உருட்டி பார்த்தே அவனை பயமுறுத்திட்டு இருக்காரு. அடே அடே நல்லவனே, உங்களை எல்லாம் என்று புலம்பியவர், கல்யாணம் எனக்கில்லடா அவனுக்கு என்று ஆதி இருந்த திசையை அருணாச்சலம் சுட்டி காட்ட அங்கு ஈயாடி கொண்டிருந்தது. இவர் கல்யாண பேச்சை ஆரம்பித்ததுமே அலுவலக அறையை நோக்கி சென்று விட்டிருந்தான் அவரது ஆசை பேரன். டேய், நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எங்கடா போற? தன் அறை கதவை திறந்து உள்ளே சென்றவன், நீங்க கொடுத்த ப்ராஜெக்டை என்னால் ஒத்துக்க முடியாது. கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு எனக்கு என்ன வயசாயிடுச்சு போ, நான் இன்னும் எங்காதானே இருக்கேன் தாத்தா என்று கூற அவனை விடாது பின்தொடர்ந்து வந்தவர், ஆனா எனக்கு இளமை திரும்ப மாட்டேங்குத கண்ணா, அதையும் நீ புரிஞ்சுக்கணும்ல. என் கொள்ளு பேரனை சீக்கிரமா பார்க்கணும்னு இந்த கிழவன் ஆசைப்படுறேன், அது உனக்கு என்ன அதிகமா தெரியுதா என்று பாசமாக கேட்டார். ஆமா, கொஞ்சம் டூ மச்சா தான் இருக்கு. நான் இன்னும் என் மனசுக்கு பிடிச்சது போல எந்த பொண்ணையும் பார்க்கல. அண்ட் இப்போதைக்கு அப்படி யாரையும் பார்க்கணும்னு நான் நினைக்கவும் இல்லை. அது தவிர நான் பார்க்க வேண்டிய ஆஃபீஸில் வேலை நிறைய நிறைய இருக்கு. ஸோ ப்ளீஸ் என்னை தொல்லை பண்ணாதீங்க தாத்தா. கோட்டை கழட்டி ஹேங்கரில் மாட்டியபடியே கூறிக்கொண்டிருந்த பேரனை பார்த்து புன்னகைத்தவர், எனக்கு தெரியும்டா நீ இன்னும் சிங்கிளாக தான் இருக்குன்னு, அதனால தான் நீ தனியாக போய் பொண்ணு பார்க்க ஏற்பாடு பண்ணியிருக்கேன் என்று விஷமமாக கூறினார்.
எது, நான் மட்டும் போய் பொண்ணு பார்க்கணுமா? ஆமாம், உனக்காக நம்ம பிஸ்னஸ் வட்டாரத்தில் இருக்கிற 20 பெரும் புள்ளிகள் வீட்டில் இருக்க பொண்ணுங்க லிஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். நீ என்ன பண்ணுற, வேலையோட வேலையாக ஒரு நாளைக்கு ஒரு பொண்ணுன்னு ஏதாச்சும் ரெஸ்டாரண்ட்லேயோ இல்லை கேப்லேயோ போய் ஃப்ரெண்ட்லியாக மீட் பண்ணி பேசி பார்க்குற. அப்படி போய் நீ பார்க்குறதுல ஏதாச்சும் உனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருந்தா நாம் எல்லோரும் அவங்க வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்போம். இதை பற்றி நான் எல்லார்கிட்டையும் பேசிட்டேன். நீ ஜஸ்ட்டு கொடுத்துருக்க தேதியில் அந்த பொண்ணுங்களை போய் பார்த்தா மட்டும் போதும். என்ன சொல்கிற? சார், நீங்களா பொண்ணுங்க லிஸ்ட்டை ரெடி பண்ணீங்க? நம்ப மாட்டாமல் வாய்விட்டே கேட்டான் நிலன். ஆமாம் ஆமாம். வாவ், அது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். உண்மைதான், அது ஒன்றும் அவ்வளவு சுலபமான வேலை இல்லை. ஆனால் என்ன செய்ய, இந்த வேலையை நான் யார்கிட்டயாச்சும் கொடுத்துருந்தா எப்படியாச்சும் விஷயம் ப்ரெஸ் மீடியாவுக்கு லீக் ஆகி ஆளுக்கு ஆள் வதந்தி பரப்ப ஆரம்பிச்சிருவாங்க என்று நிலனுக்கு விளக்கம் தெரிவித்தவர் ஆதியை பார்த்து, அதனால் நீ என்று ஆரம்பிக்க, நீங்கள் உங்கள் பொன்னான நேரத்தை வீணாக்கியிருக்கீங்க, அவ்வளவுதான். நான் எங்கேயும் போய் எந்த பொண்ணையும் மீட் பண்ண மாட்டேன். இடுப்பில் கை வைத்து கூறியவன் அப்படியே தன் இருக்கையில் அமர்ந்து கொண்டு டையை அட்ஜஸ்ட் செய்ய, படவா ராஸ்கல், உன்னை வச்சுக்கிட்டு நான் என்ன தாண்டா பண்ணுறது? அருணாச்சலம் மீண்டும் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் மாறி மாறி குதித்து கொண்டிருக்க திடீரென அலைபேசியில் அலார சத்தம் கேட்டது. தன்னுடைய அலைபேசியிலிருந்துதான் சத்தம் எழுகிறதோ என நிலன் எடுத்து பார்க்க அருணாச்சலமும் அவரது அலைபேசியை எடுத்தார். அலார சத்தம் தன்னுடைய அலைபேசியிலிருந்து வரவில்லை என்பதை உணர்ந்த நிலன் போனை மீண்டும் சட்டை பைக்குள் போட்டுக்கொண்டான். நாடகம் பார்க்க வேண்டிய நேரம் என்ற ரிமைண்டரை வாசித்த அருணாச்சலம் அலாரத்தை அமர்த்தியபடி மணியை பார்த்தவர், ஐயோ அதுக்குள்ளேயே 9 மணியாச்சு என்று கேட்டபடியே அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்து கொண்டு தொலைக்காட்சியை உயிர்ப்பித்தார். நேஹா ஹாஹா என்ற டைட்டில் சாங் ஓடிக்கொண்டிருக்க அவசரமாய் அதை வைத்தவர், நல்ல வேளை பாட்டு இன்னும் முடியல, அதுக்குள்ள வச்சுட்டேன் என்று கூறியபடியே சாய்வாக அமர்ந்தார். பிரபல சேனல் ஒன்றில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருந்த நினைவெல்லாம் நேகா நாடகத்தின் பெயரை புருவம் சுருக்கி பார்த்த ஆதித்யா, என்னது இது? நீங்க நாடகம்தான் பார்க்க போறீங்கன்னா பேசாம வீட்டுக்கு போய் பாருங்களேன் தாத்தா என்று முகத்தை சுளித்து கொண்டு கூறினான். ஏண்டா நேத்து பிறந்த பையன் நீ, நான் எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, நான் மட்டும் நீ சொன்னதை கேட்பேன்னு நினைச்சியா? நான் இங்க இப்படி உட்கார்ந்து தாண்டா பார்ப்பேன் என்று நக்கலாக வந்து விழுந்த தாத்தாவின் வார்த்தைகளை கேட்டவன் இவரை திருத்தவே முடியாது என்று நினைத்து கொண்டு வேலையில் கவனம் பதிக்க முயன்றான். அடுத்ததாக விகாசின் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ஆட்டோவில் இறங்கிய நேத்ரா மணியை பார்த்து இப்போ அவன் பிஸியா இருப்பான் என்று எண்ணம் தோன்ற சிறிது நேரம் வெளியே உலாவி விட்டு அவன் ரெஸ்டாரண்ட் மூடப்போகும் நேரத்திற்கு கொஞ்சம் முன்பாகத்தான் நுழைவாயிலை அடைந்தாள். விகாஸ் நிர்மலாவோட பிரேக் பண்ணி ரொம்ப நாளாச்சு. அதனால ஒருவேளை இப்போ உன்னோட ஒன் சைட் லவ்வை அவன் நோட்டீஸ் பண்ணி உனக்கு ப்ரப்போஸ் பண்ண கூப்பிட்டுருப்பானோ?
அவளாகவே வந்திருந்தால் கூட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அமைதியாக அவனை பார்த்து போயிருப்பாள். ஆனால் விகாஸின் குறுஞ்செய்தியை பற்றி ஜனனியிடம் கூறியிருக்க அவள் கேட்ட இந்த கேள்வியே இப்போது பெரிதும் மண்டையை குடைந்து கொண்டிருந்தது நேத்ராவிற்கு. ச்ச, நிச்சயம் இருக்காது, இந்த ஜானுவுக்கு வேற வேலையே இல்லை என்று தனக்குள்ளாகவே முனகியவள் தயக்கத்தை விடுத்து கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றாள். கஸ்டமர் இல்லைனாலும் இவன் ஏதாச்சும் வேலையாத்தான் இருப்பான். அப்புறம் லைட் போடாம இவ்வளவு இருட்டா இருக்கு. ஹோட்டல் மொத்தமும் இருளில் மூழ்கி இருக்க அலைபேசியில் இருக்கும் வெளிச்சம் கொண்டு தட்டு தடுமாறி உள்ளே நடந்து வந்தபடியே யோசித்தாள். கிச்சன் அருகே இருந்த டேபிளில் ஒன்றிரண்டு மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டிருக்க அதன் வெளிச்சத்தில் விகாஸ் கிச்சனிலிருந்து கேக்கும் கையுமாக வருவதை பார்த்தவளுக்கு அவளது கேள்விகள் அனைத்திற்கும் பதில் கிடைத்தது போல உள்ளம் குளிர்ந்து போனது. ஒருவேளை ஜானு சொன்ன மாதிரி விகாஸ் உண்மையிலேயே என்று அவள் நினைத்து கொண்டிருக்கும் போதே, அட்டென்ஷன் ப்ளீஸ், விகாஸ் இப்போது நண்பன் என்ற லோக்கல் ட்ரெயினிலிருந்து காதலன் என்ற எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுக்கு மாறப்போறான். அவள் முதுகு பின்னாக தோன்றிய ஜனனியின் உருவம் இடப்பக்கத்திலிருந்து வலப்பக்கம் அறிவித்து கொண்டே நகர, இன்னும் எதுக்காக நின்றுட்டு இருக்க நேத்தோ, ஓடி போய் அவனை கட்டிப்பிடி என்று கூற மீண்டும் வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கம் கைகளை தட்டி கொண்டே குரல் கொடுக்க ஜனனியின் கற்பனை குரலுக்கு கட்டுப்பட்டு மகிழ்ச்சி பொங்க சிரித்த முகமாக விகாஸை பார்த்து ஓட ஆரம்பித்தாள் நேத்ரா. விகாஸ் என்று மனதிற்குள்ளாகவே கூப்பாடு போட்டுக்கொண்டு நேத்ரா ஸ்லோ மோஷனில் ஓடிவர இருட்டிக் கொண்டிருந்த வான்மதில் வர்ணஜாலங்களாக பட்டாசு வெடித்து சிதற ஆரம்பித்தது. திடீரென்று கேட்ட செருப்பு சத்தத்தால் நிமிர்ந்த விகாஸ் தன்னை நோக்கி வரும் நேத்ராவை வித்தியாசமாக பார்க்க அப்போதுதான் அவன் கையில் இருக்கும் கேக்கை உற்று பார்த்தாள் Nethra. Siva love Sakthi happy first anniversary என்று எழுதியிருந்தது. நன்றாகவே பார்வைக்கு கிடைக்க வான வேடிக்கை அனைத்தும் புஸ்வானமாகி வானம் மீண்டும் இருளுக்கு தாவியது. ஆனால் கற்பனையை நிறுத்த தெரிந்தவளுக்கு தாவி ஓடிக்கொண்டிருக்கும் தன்னை நிறுத்த தெரியவில்லை. கடைசி நிமிடத்தில் சடன் பிரேக் போட முயல செருப்பிலிருந்து நெருப்பு பொறி பறப்பதை உணர்ந்தாள். விகாஸ் முடிந்த மட்டும் கேக்கை பாதுகாக்க வேண்டி அதை தன்னை நோக்கி சற்று சாய்ந்தவாறு சில அடிகள் பின்வைக்க எவ்வளவு முயன்றும் அவன் கைகளில் வைத்திருந்த கேக்கின் மீது நேத்ரா சாய அது மொத்தமாக அவன் சட்டை மீது மேல் பூசிக்கொள்ள அவன் மீது மோதி நின்றாள். இருவருக்கும் இடையில் கேக் நசுங்கி போயிருக்க பார்வையை பரிமாறியபடி இருவரும் சிலை என நின்றனர்.